ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நன்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னைன். அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை நாடியம்மன் கோயில் பின்புறம் மிக பிரம்மாண்டமாக அரசின் அத்துணை அனுமதிகளோடு கூடிய வீட்டு மனைகள் தாங்க. அருமை சகோதரர் திரு சசிதரன் மற்றும் ராஜா ஆகியோர் தாங்க இந்த மனைகளை இந்த இடத்துல லான்ச் பண்ணியிருக்காங்கங்க. இந்த மனைகளை வாங்கி நீங்கள் குடியேறலாம். ஏண்டா அதிரை நிழல் ஒரு இடத்துல இருக்குது என்று சொன்னால் அந்த மனையினுடைய தரம் அத்துணை அனுமதிகளோடு கூடிய மனைங்க. ஏழு குழியிலிருந்து அவர் இந்த வீட்டு மனையை கொடுக்குறாரு. நமதூர்லேயே ஒரு மிக பிரம்மாண்டமாக அரசு அனுமதியோடு கூடிய வீட்டு மனைகளை கொடுக்குறாங்க. உடனே வாங்கி நீங்கள் பத்திரப்பதிவு செய்து கொள்ளலாம், உடனே குடியேறலாம். இந்த பாருங்கள், வடிகால் வசதி மற்றும் மெயின் சாலை முப்பத்தி ரெண்டு அடி இருபத்தி மூணு அடிங்க. நீங்கள் அந்த தொடர்பு நம்பரை நம்ம கொடுத்துருக்குறோம். அந்த தொடர்பு நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த மனைகளை நீங்கள் வாங்கி பயனடையலாம். காரணம், சுற்றிலும் வீடுங்க. இங்கே பாருங்கள், சுற்றிலும் வீடு, அருமையான இயற்கையான காற்றோட்டம் நடுவில் அமைஞ்சிருக்கிறதாங்க இந்த மனையினுடைய சிறப்பு அம்சமே. இது நேராக போனால் மல்லிப்படத்த சாலையை இணைக்கக்கூடியதுங்க. அதாவது அருண் தேட்டர்லேருந்து வருது பாருங்களேன், அந்த சாலையை இணைக்கக்கூடிய சாலை. அதே சமயத்தில் நாடியம்மன் கோயில் பின்புறம் நேராக வந்தால் ஒரு ரேஷன் கடை. அந்த ரேஷன் கடையிலேருந்து ரைட் சைடு எடுத்தால் அந்த வாய்க்காலோடு வரும்போது தாங்க இந்த பிரம்மாண்டமான மனையை லான்ச் பண்ணியிருக்காங்க ரெண்டு சகோதரர்கள். அதிரை நிழலை அழைத்ததன் பேரில் நம்ம வந்து பேசுகிறோம். இந்த மனையை வாங்கி பயன்பெறலாம். விருப்பம் உள்ளவங்க நேராக வந்து பார்க்கலாங்க.
ஸ்ட்ரீட் லைட்டு ரெடிங்க. மின்சாரம், சாலை வசதி, அடிப்படை வசதிகளும் கூடிய மனைங்க. இந்த மனையினுடைய பெயர் ஆர்எஸ் கார்டன். ஒரு குழி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம், ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம், ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் நிர்ணயிச்சிருக்காங்க ஒரு குழியினுடைய விலை.
ஏகேஎம் நகர் பிளாட்டு செல்விஸ்.
சசிதரனுடைய நம்பரை தாங்க நம்ம ஆட் பண்ணுறோம். Eight zero five six nine six one nine eight சிக்ஸுங்க. இவரை தொடர்பு கொண்டு இந்த மனைகளை புக் செய்து கொள்ளலாங்க. எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கு.